உலக அளவில் தங்கம் மிகவும் மதிப்பு வாய்ந்த பொருட்கள்ல ஒன்றாக கருதப்படுது. உலகம் முழுவதும் நாடுகளும் நாடுகளை சேர்ந்த மக்களும் அதிக அளவில் தங்கத்தை வாங்கி குவித்து வைத்திருக்காங்க. இதுல உலகம் முழுவதும் பெண்களும் தங்கத்தை அதிகம் வாங்கி குவித்து வைத்திருக்காங்க. இப்படி உலகம் முழுவதும் தங்கத்தை பெண்கள் அதிகம் வைத்திருக்கக்கூடிய top 10 நாடுகளை பற்றி பார்க்கலாம். இதுல பத்தாவது இடத்துல நெதர்லாந்து இருக்கு. இங்க உள்ள பெண்கள் அறுநூற்றி பன்னிரெண்டு டன்கள் தங்கத்தை வைத்திருக்காங்க. ஒன்பதாவது இடத்துல ஜப்பான் இருக்கு. இங்க எண்ணூற்றி நாற்பத்தி ஐந்து டன்கள் தங்கத்தை பெண்கள் வைத்திருக்காங்க. எட்டாவது இடத்துல சுவிட்சர்லாந்து இருக்கு. இங்க ஆயிரத்தி முப்பத்தி ஒன்பது டன் தங்கத்தை பெண்கள் வைத்திருக்காங்க. ஏழாவது இடத்துல சீனா இருக்கு. இங்க ரெண்டாயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ஒன்பது டன் தங்கத்தை பெண்கள் வைத்திருக்காங்க. ஆறாவது இடத்துல ரஷ்யா இருக்கு. இங்க ரெண்டாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ரெண்டு டன் தங்கத்தை பெண்கள் வைத்திருக்காங்க. ஐந்தாவது இடத்துல பிரான்ஸ் இருக்கு. இங்க ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஏழு டன் தங்கத்தை பெண்கள் வைத்திருக்காங்க. நான்காவது இடத்துல இத்தாலி இருக்கு. இங்க ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒரு டன்கள் தங்கத்தை பெண்கள் வைத்திருக்காங்க. மூன்றாவது இடத்துல ஜெர்மனி இருக்கு. இங்க மூவாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ஒரு டன் தங்கத்தை பெண்கள் வைத்திருக்காங்க. ரெண்டாவது இடத்துல அமெரிக்கா இருக்கு. இங்க எட்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி மூன்று டன் தங்கத்தை பெண்கள் வைத்திருக்காங்க. முதல் இடத்துல நம்ம இந்தியா இருக்கு. இங்க இருபத்தி ஐயாயிரத்தி நானூற்றி எண்பத்தி எட்டு டன் தங்கத்தை பெண்கள் வைத்திருக்காங்க.